ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது மிகவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தாங்க. மார்கழி மாதத்தினுடைய அமாவாசை அப்படின்னா ரொம்பவே விசேஷமான அமாவாசை தான். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் அமாவாசை வருகின்ற பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை வந்திருக்குங்க. அன்றைய தினத்துல நம்ம என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையிலும் சுவாரஸ்யமாகவும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. அமாவாசை தினத்துல நம்ம தெரியாம கூட செய்யக்கூடிய தவறுகளால நமக்கு பாவங்களானது வந்து சேர்ந்துவிடும். இப்போ வாங்க அமாவாசையினுடைய சிறப்புகளை எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அமாவாசைகளுமே முக்கியமான அமாவாசை தாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மூன்று மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்துக்களினுடைய நாள்காட்டியில் ரொம்ப முக்கியமான நாளாக பார்க்கப்படக்கூடியதுன்னா அது அமாவாசை தாங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளும் நமக்கு புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம எப்படி பெற வேண்டும் அப்படின்னா அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்காக நீங்க இருக்கக்கூடிய விரதத்தின் மூலமா மட்டும்தான் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். அது மட்டும் இல்லாம பாவ கிரகங்களின் மூலமா ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் விலக வேண்டும் அப்படின்னாலும் இந்த நாள்ல தாங்க நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்யணும். தமிழ் மாதங்களுடைய அடிப்படையில எப்படி ஒவ்வொரு ஏகாதசிக்கும் பெயரானது இருக்கோ அதே போல ஒவ்வொரு அமாவாசைக்கும் பெயரானது காணப்படுதுங்க. அதுல மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பௌச அல்லது பூச அமாவாசை அப்படின்ற பெயரும் காணப்படுது. பொதுவாகவே ஒருவருடைய வாழ்க்கையில சனி தோஷம் மற்றும் பித்ரு தோஷம் போன்றவை எல்லாம் காணப்படுது அப்படின்னா அவங்க தவறாம அமாவாசை தோறும் வந்து வழிபாடுகள் செய்தாங்கனாலே போதும், இந்த பித்ரு தோஷம், சனி தோஷம் போன்றவை எல்லாமே விலகி போகும். இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. மேலும் அன்றைய தினம் தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவுமே வந்து சொல்லப்படுது. அதனால் அமாவாசை கிழமைகளில் முடிந்த அளவுக்கு உங்களால் அன்னதானம் செய்யுங்க, வஸ்திரதானம் செய்யுங்க, பிண்டதானம் செய்யலாம். இது போன்ற தான தர்மங்கள் செய்யும் பொழுதும் உங்களுடைய தோஷங்களானது விலகி போகும். இன்னும் அமாவாசை தினத்துல என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் அமாவாசை தினத்துல அவர்களுடைய முன்னோர்களுக்காக விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க தவறாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய வீட்டில் யாருக்காக நீங்கள் அமாவாசை விரதம் இருப்பீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் அமாவாசை ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்று வந்திருக்குங்க.
அது இந்த திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா புதன்கிழமை இரவு எட்டு மணி ஐந்து நிமிடத்திற்கே தொடங்கி மறுநாள் ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் வந்து அமாவாசை திதியானது காணப்படுதுங்க. இப்போ அமாவாசை விரதம் இருக்கக்கூடியவங்க எந்த தேதியில இருக்கணும் அப்படின்னா முழுமையா வந்து ஜனவரி பதினொன்றாம் தேதி காணப்படுறதுனால அன்றைய தினத்துல தான் நீங்க அமாவாசை விரதம் இருக்கணும். ஏன்னா முதல் நாளே ஆரம்பமாகறதுனால அன்றைய தினம், அதாவது புதன்கிழமை இரவு நீங்கள் ஒரு எளிமையான உணவை எடுத்துக்கிட்டு மறுநாள் காலையில் வந்து விரதம் இருக்கலாம். இது போன்று ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி காலையில் அமாவாசை விரதம் இருக்கக்கூடியவருங்க காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திலிருந்து ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை இருக்கக்கூடிய நல்ல நேரத்தில் புனித நீராடுவது, தர்ப்பணம் கொடுப்பது எல்லாம் ரொம்பவே நல்லது. அதனால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அமாவாசை வியாழக்கிழமையோடு வந்திருப்பதால இதற்கு மற்றும் ஒரு சிறப்பும் காணப்படுதுங்க. இந்த அமாவாசையை குருவார அமாவாசை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பொதுவாகவே வியாழக்கிழமை என்றால் குரு பகவானுக்கு நம்ம வழிபாடுகள் செய்வதெல்லாம் வழக்கம். அதுவும் அமாவாசையோடு வந்திருப்பதால நீங்க குருவார அமாவாசை என்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம். அன்றைய தினத்துல இந்த வழிபாடு செய்வதால செல்வ செழிப்புகளானது நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுங்க. மேலும் மார்கழி மாத அமாவாசையினுடைய மற்றொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த தேதியில இந்த இந்த திதியில தான் அனுமனானது அவதரித்தார் என்றும் அதனால இதை நம்ம அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடிட்டு வரோம் அப்படின்றதும் ஒரு விஷயங்க. அதனால அனுமனுக்கு வெற்றிலை மாலை, வடைமாலை போன்றவையெல்லாம் சாற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். அனுமனை வழிபாடு செய்வதாலும் சனீஸ்வர பகவானுடைய பாதிப்புகள்ல இருந்து நம்மளால விடுபட முடியுங்க. மேலும் அன்றைய தினம் நீங்க தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி ஆகிய ரெண்டு பேரையும் வந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான பண கஷ்டங்களும் தீர்ந்து போகும். மேலும் அமாவாசை தினத்துல என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அசைவம் வந்து அன்னைக்கு சாப்பிடக்கூடாதுங்க. அதே போல தானியங்களை வந்து வாங்கவும் கூடாது. சுப நிகழ்ச்சிகள் எதையும் அன்றைய தினத்துல வந்து நடத்தக்கூடாது. மேலும் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. அன்றைய தினம் தவறாம நீங்க முன்னோர்களுக்கு வழிபாடுகள் வந்து செய்ய வேண்டுங்க. அன்றைய தினத்தை முடிந்த அளவுக்கு நீங்க இறை வழிபாடு செய்வதில் வந்து கவனம் செலுத்திக்கோங்க. மேலும் அமாவாசை அன்னைக்கு கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, தவறான வார்த்தைகளை வந்து பேசக்கூடாதுங்க. அமாவாசை தினத்துல அரச மரத்தடியில நீங்க விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வதாலும் ஒரு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பா உங்களால பெற முடியும். பித்ருதோஷம் நீங்குவதற்கு ஒரு எளிமையான வழிபாடாக இந்த அமாவாசை வழிபாடு தாங்க பார்க்கப்படுது. நவ கிரகங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் அப்படின்னா அது சனீஸ்வர பகவான் தாங்க.
நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செய்திருக்கக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர்னாலும் அது சனீஸ்வர பகவான் தான். அவருடைய தோஷத்தால ஒருத்தர் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா தவறாம அமாவாசை தினத்துல நீங்க வழிபாடு செய்யுங்க. அதனால அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து கண்டிப்பா விலக முடியும். நம்மளுடைய வீட்டில் மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு போன்றவை எல்லாமே ஏற்படணும் அப்படின்னா தவறாம அமாவாசை தினத்துல முன்னோர்களை வந்து வழிபாடு வந்து செய்துக்கணுங்க. மேலும் சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக கருதக்கூடிய காகத்திற்கு அமாவாசை தினத்துல உணவளிப்பது ரொம்ப ரொம்ப சிறந்த பழக்கம். அப்படி காகம் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களே நம்மளுடைய வேண்டுதல்களையும் வழிபாடுகளையும் ஏற்றுட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒருவேளை காகம் அந்த சாப்பாட்டை வந்து எடுக்கல அப்படின்னா ஏதோ குறை இருப்பதாகவும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக கருதப்படக்கூடிய காகம் யமலோகத்துல வாசற்படியில வந்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாம யமதர்ம ராஜாவினுடைய தூதுவராகவும் இந்த காகம் தான் வந்து பார்க்கப்படுது. அதனால காகத்திற்கு கண்டிப்பா அன்றைய தினத்துல வந்து உணவு வைங்க. மேலும் அமாவாசை அன்று ஒவ்வொருவருடைய வீடுகளுக்கு முன்பும் தங்களுக்கு கொடுக்கக்கூடிய எள் தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக முன்னோர்கள் வந்து வாசல்லே வந்து காத்துட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து காக்க வைக்காதீங்க. அவர்களுக்கு செய்யக்கூடிய முறைகளை வந்து நீங்க சரியா செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குலம் ரொம்பவே செழிப்பாக காணப்படும். அதாவது எந்த விதமான கஷ்டங்களோ கடன்களோ இல்லாம ரொம்ப நல்லபடியாகவே இருக்க முடியுங்க. ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அந்த வீட்டில் பணம் தங்காது. மேலும் எப்போது பார்த்தாலும் சண்டையானது நடந்து கொண்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக முன்னோர்களுடைய சாபங்கள் தாங்க பார்க்கப்படுது. அமாவாசைகளிலேயே தர்ப்பணம் கொடுக்குவதற்கு ஏற்ற அமாவாசையாக தை அமாவாசை பார்க்கப்படுதுங்க. அதாவது இறந்தவர்களுடைய தேதி, நாள் போன்றவை எல்லாம் தெரியாதவர்கள் கூட வருடத்தினுடைய மற்ற அமாவாசைகளில் வழிபாடுகள், தர்ப்பணங்கள் எல்லாம் செய்ய முடியாவிட்டாலும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை போன்ற மிகப்பெரிய அமாவாசை நாட்களில் மட்டுமாவது நீங்கள் தவறாமல் வழிபாடுகள் செய்யலாம். இதன் மூலமாக மற்ற மாதங்கள்லையும் அமாவாசை விரதம் இருந்த பலனை உங்களால் பெற முடியும். சமையல்ல காய்கறிகள், கிழங்கு வகைகள், குறிப்பாக வாழைக்காய் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டுங்க. வாழைக்காயை பயன்படுத்தி நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது வாழையடி வாழையாக நம்மளுடைய குலமானது தழைத்து இருக்கும், குடும்பம் செழிப்பாக காணப்படும் அப்படின்றதுக்காக தான் வாழைக்காயை வந்து நம்ம உணவுல வந்து சேர்த்துக்கிறோம். மேலும் அன்றைய தினத்துல வழிபாடுகள் செய்வதால செய்வினை கோளாறுகளானது ஏற்படாது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். யம தர்ம ராஜாவும் சனி பகவானும் சகோதரர்கள் அப்படிங்கிறதுனால நீங்க காக்கைக்கு உணவு வைத்தீங்க அப்படின்னாலே போதுங்க, சனி பகவானும் யமதர்ம ராஜாவும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. இதனால உங்களுடைய தோஷங்கள் எல்லாமே வந்து விலகி போகும்.
அமாவாசை தினத்துல காக்கைக்கு உணவு வைப்பதால சனீஸ்வர பகவான் மகிழ்ச்சி அடைவாரு. இது மட்டும் இல்லாம முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவின் மூலமா மார்கழி மாத அமாவாசை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் அமாவாசை தினத்துல என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நிறைய சுவாரஸ்யமான அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.